வாங்க, வணக்கம் மக்களே, வாங்க இந்த வீடியோவை பாருங்கள், முழுமையாக பாருங்கள். நீங்கள் லைக்கெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம்.
വാ വാ.
இது என்ன பழம்னு உங்களுக்கு தெரியுமா?
രാവിലെ ഒരു സ്ഥലത്ത് പോയിട്ട് സമയം ചോദിച്ചു.
தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.
അതെ.
இது வந்து கேரளத்தில் எடுத்தது. கேரளாவில் ஒரு இடத்துல நாங்கள் போய் பார்க்கும்போது பழுத்திருக்கு நண்பர்களே.
ഏ ആ
பழம் என்னடா இதுதான் பழம்.
ആ
அப்படி ஒரு பழம் வந்து எங்கேயுமே பார்த்தது இல்லைன்ற மாதிரி தோன்றும் நண்பர்களே.
ശരിടാ.
இந்த பழம் என்னென்ன பழம் பேர் தெரியுமா உங்களுக்கு?
ആ വളിച്ച് കുടിക്കുന്നത് പോലെ അല്ലേ?
பேர் தெரிஞ்சால் இதை நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இதை நான் உங்களுக்கு தெரியாட்டியும் நான் சொல்கிறேன் நண்பர்களே.
ആ ആ ഒരു ഫോട്ടോ എടുക്കുക.
இந்த பழத்துக்கு பேர் செரிப்பழம் நண்பர்களே.
ആ ഞാൻ നാട്ടിൽ പോയിട്ട് മിനിഞ്ഞാന്ന് വന്നു.
செரிப்பழம் நீங்கள் வந்து கடைகளில் தான் பார்த்துருப்பீங்க.
അപ്പോൾ അത് വന്നിട്ട് എല്ലാവർക്കും തിരക്കാ ഇപ്പം.
இது வந்துட்டு ஒரு பாக்கெட்டில் போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. பாக்கெட்டில் போட்டு ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. இது வந்து நீங்கள் அதில் தான் பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு நாங்கள் வந்து நேராக செடியிலே பார்த்துருக்கோம் நண்பர்களே. உங்களுக்கு நாங்கள் பார்த்தா போதாது, அதுபோல் உங்களுக்கும் காண்பிக்கணும் அப்படி என்பதற்காக நாங்கள் இந்த பழத்தை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். வணக்கம் நண்பர்களே, இந்த இதை பாருங்கள். பார்த்துட்டு இதுபோல் உங்கள் ஊரில் இருக்கா, இதுபோல் காய்ச்சிருக்கான்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் இதுபோல் ஒரு வீடியோ எங்களுக்கு எடுத்து அனுப்புங்க நண்பர்களே. சமர்ப்பணம் எங்களுக்கு ஒரு சமர்ப்பணமாக இருக்கட்டும். ஆமாம் நண்பர்களே, இது பாருங்கள். இப்போ இது பூராமே ரோஸும் வெள்ளையும் சேர்ந்து இருக்கிறது காய் நண்பர்களே. இது வந்து உதக்காய். இது வந்து நல்லா பழமாயிட்டு இருக்கணும்டா, சுத்த கருப்பு கலர் ஆயிரும் நண்பர்களே. பிடுங்கி சாப்பிட்டு பார்த்தா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை பிடுங்கணும்னா பால் வடியும் நண்பர்களே. பலா மரத்தில் எப்படி பால் வடியுதோ அந்த மாதிரி பால் வடியும். பழுத்த பழத்தை எடுத்து நம்ம பிடுங்கணும்னா பால் வடியாது நண்பர்களே. அதை தான் இதோடைய குணம். ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு கிடைச்சா பிடிங்கி சாப்பிட்டு பாருங்கள். இது காயை பிடிங்கி சாப்பிட்டீங்கன்னா மண்ணை பிடிக்கும் நண்பர்களே. பயங்கர தொகுப்பாக இருக்கும். மண்ணையை பிடிச்சிட்டு நமக்கு வந்து தண்ணி கூட உள்ளே இறங்காது, அவ்வளோ அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் பழத்தை சாப்பிட்டா தேன் மாதிரி இருக்கும் நண்பர்களே. தேன் சாப்பிட்டா எப்படி இருக்கும், எவ்வளோ தித்திப்பாக இருக்கும், நம்ம தொண்டைக்குள்ளே எப்படி ஒரு இனிப்பு கிடைக்குமோ அந்த இனிப்பு இதில் கிடைக்கும் நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, இது மரம் வந்துட்டு சுத்த முள் நண்பர்களே. முள் பயங்கரமான முள். இதில் நம்ம காரா முள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி முள் நண்பர்களே. அதில் காய்ச்சிருக்கு இந்த கனி. அப்போ இது பார்த்தீங்களா, அப்படி இடத்துல தான் நமக்கு வந்து தேன் மாதிரி ஒரு பழம் கிடச்சிருக்கு. அப்போ அதை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு தான் அந்த முள் என்கிட்ட ஆண்டவன் கொடுத்தானோ என்னான்னு நமக்கு தெரியல நண்பர்களே. இது வந்து நம்ம அசால்ட்டாக போய் பிடுங்கினோம்னா கையில் குத்தி போடும். ரோஜாப்பூ எப்படி நம்ம எவ்வளோ அழகாக இருக்குது, நம்ம அதை போய் உடனே போய் பறிச்சோம்னா எப்படி முள் நம்ம கையில் குத்துதோ அந்த மாதிரி தான் இதோடைய மரத்தில் இருக்கிற முள்ளுகள் நம்மளை குத்தும். எவ்வளோ தொலைக்கு ஒரு இனிமையாக இருக்கோ, பார்க்குறதுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கோ, கவர்ச்சியாக இருக்கோ, அதுபோல தான் நண்பர்களே அதோடைய முள்ளும். கார முள் 2 இன்ச்சு 3 இன்ச்சு இருக்கும், 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு இருக்கும். அதுபோல் இது 2.5 இன்ச்சு இருக்குது நண்பர்களே. கடையில் வாங்குகிற ஆணி கூட அவ்வளோ பலம் இல்லை. இது அதுபோல் பலம் உள்ள ஆணி போல் இருக்கிற முள் இது. கீழே கிடந்தாலும் பட்டுண்டு இத்து போகாது. அவ்வளோ தொலைக்கு இந்த இது இருக்குது நண்பர்களே. இதை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதில் ஒரு கமாண்ட் கொடுங்க. என்ன பழம்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த பழம் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்கனாக்க உங்கள் ஏரியாவில் இருந்துச்சுன்னா இது போல் ஒரு வீடியோ எடுத்து என் பேர் ராஜ் Annaraj வீடியோவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. உங்களுடைய நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. ஆமாம் நண்பர்களே, இதை பாருங்கள் நண்பர்களே, பூத்து குலுங்கி இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறது உங்கள் ராஜ் Annaraj. வணக்கம். கங்கை தேனி.